ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சோமானம் மற்றும் ஃபர்மான், அதாவது சுயமரியாதை மற்றும் கட்டளை. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை மூலமா பிராப்தி ஆகியிருக்கும் தன்னுடைய பாக்கியத்தை சிந்தனை செஞ்சுக்கிட்டே மகிழ்ச்சியா இருக்கீங்களா கேட்குறாங்க. ஏன்னா முழு கல்பத்தினுள் அனைத்தையும் விட உயர்ந்த பாக்கியத்தை இந்த நேரம்தான் பிராப்தி செய்கிறீங்க. இந்த நேரம்தான் எப்பொழுதும் பாக்கியசாலி நிலையின் அனுபவம் செய்ய முடியும். எதிர்காலத்து புது உலகத்தில் கூட அந்த மாதிரி பாக்கியம் பிராப்தி ஆகாது. அப்படின்னா எவ்வளவு தந்தை குழந்தைகளை உயர்ந்த பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவே ஒவ்வொருவரும் தன்னை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இதைத்தான் சோமானத்தில், அதாவது சுயமரியாதையில் நிலைத்திருப்பதுன்னு சொல்கிறது. எண்ணம், சொல், செயல் மூணுலேயும் கவனம் வைங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்றோ எப்பொழுதும் சோமானத்தில் இருப்பது, இன்னொன்று ஒவ்வொரு அடியிலும் தந்தையினுடைய கட்டளைப்படி நடப்பது. சோமானம் மற்றும் ஃபர்மான் இந்த இரண்டு விஷயங்கள் மேல் கவனம் வைக்கணும். கூடவே அனைவருடைய நெருக்கத்தில் வரும்பொழுது மரியாதை கொடுக்கணும். சோமானத்தில் நிலைத்திருப்பதனால எப்பொழுதும் விக்ன விநாச நிலையில் இருப்பீங்க, அதாவது தடைகளை அழிக்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க. சோமானம் அப்படின்னா என்ன அப்படின்னு அதை நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சோமானம் அப்படின்னா என்னங்கிறத நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்களா? எது தந்தையினுடைய மகிமையாக இருக்குதோ அதுதான் உங்களுடைய சோமானம். ஒரே ஒரு மகிமையை நினைவில் வைத்தால் கூட சோமானத்தில் இயல்பாகவே நிலைச்சிருவீங்க. சோமானத்தில் நிலைச்சிடுறதுனால எந்த விதமான அபிமானம், அதாவது உடலின், புத்தியின், பெயரின், சேவையின் அபிமானம் மற்றும் விசேஷ குணங்களின் அபிமானம் தானாகவே முடிவடைஞ்சிரும்னு சொல்கிறாங்க பாபா. சோமானத்தில் நிலைச்சிருந்தா எந்தவித அபிமானம், அதாவது உடலின், புத்தியின், பெயரின், சேவையின் அபிமானம் மற்றும் விசேஷ குணங்களினுடைய அபிமானம் தானாகவே முடிவடைஞ்சிரும். ஆகையினால எப்பொழுதும் விக்ன விநாசகாக இருப்பீங்க. அதே மாதிரி சோமானத்தில் நிலைத்திருக்கிறவங்க எப்பொழுதும் பணிவாக இருப்பாங்க, அபிமானம் இருக்காது, பணிவு இருக்கும். இதன் மூலம் அனைவர் மூலமாக இயல்பாகவே எப்பொழுதும் மரியாதை கிடைக்குது.
மரியாதை பெறுவதின் இச்சையிலிருந்து விலகி இருக்கிற காரணத்தினால அனைவர் மூலமாக உயர்ந்த மரியாதை கிடைப்பதற்கான பாத்திரமாக ஆகிடுறாங்க. இது அனாதி நியமம். அனைவர் மூலமாக மரியாதை கேட்கறதுனால கிடைக்காது. ஆனால் மரியாதை கொடுக்கறதுனால, சோமானத்தில் நிலைத்திருக்கிறதுனால இயற்கை தாசிக்கு சமமாக சோமானத்தின் அதிகாரத்தின் ரூபத்தில் மரியாதை பிராப்தியாகுது. மரியாதையினுடைய தியாகத்தில் அனைவருடைய மரியாதைக்குரியவர் ஆவதின் பாக்கியம் பிராப்தி ஆகுது. எப்படி சோமானத்தில் நிலைத்திருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டும் மரியாதை கிடைக்கிறது கிடையாது. ஆனால் முழு கல்பத்தில் அரைக்கல்பம் தன்னுடைய ராயல் ராஜ குடும்பம் மூலமா மற்றும் பிரஜை மூலமா மரியாதை பிராப்தி ஆகுது. மேலும் அரைக்கல்பம் பக்தர்கள் மூலமாக மரியாதை பிராப்தி ஆகுது. இந்த அளவுக்கு கடைசி ஜென்மத்தில் சைத்தன்ய ரூபத்தில் தன்னால் பிராப்தி செய்திருக்கும் மரியாதையின் பிராப்தியை நீங்களே பார்க்குறீங்க. சைத்தன்ய தன்னுடைய ஜட சிலைகளை பார்க்குறீங்க இல்லையா? அப்படி முழு கல்பத்தில் பிராப்தி ஆகியிருக்கும் மரியாதையின் ஆதாரமாக என்ன ஆச்சு? அற்ப காலத்தை அழியும் மரியாதையின் தியாகம் அப்படின்னா சுமானத்தில் நிலைத்திருப்பது, பணிவானவராகி மரியாதை கொடுப்பது. இந்த கொடுப்பது தான் பெறுவதாக ஆகுது. மரியாதை கொடுப்பது அப்படின்னா அந்த ஆத்மாவை ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வந்து முன்னுக்கு வைப்பது. மரியாதை கொடுப்பது அப்படின்னா அந்த ஆத்மாவை ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வந்து முன்னுக்கு வைப்பது. அற்ப காலத்து புண்ணியம் அற்ப காலத்தின் பொருளை கொடுக்கறதுனால ஏற்படுது மற்றும் அற்ப காலத்து சகயோகம் கொடுப்பதனால ஏற்படுது. ஆனால் இது நிரந்தர ஊக்கம் உற்சாகம், அதாவது குஷியினுடைய பொக்கிஷம் மற்றும் தன்னுடைய சகயோகத்தினால் ஆத்மாவை நிரந்தரமாக புண்ணிய ஆத்மாவாக ஆக்கிடுது. ஆகையினால இது மிகப்பெரிய புண்ணியமாயிடுது. ஒரு ஜென்மத்தில் செய்த இந்த புண்ணியத்தின் பலன் முழு கல்பமும் கிடைக்கும். ஆகவேதான் மரியாதை கொடுப்பது அப்படின்னா கொடுப்பதல்ல, ஆனால் பெறுவது அப்படின்னு சொல்லப்படுது. உலகியல் முறையில் கூட யாராவது புண்ணிய காரியம் செய்கிறாங்க அப்படின்னா அனைவரின் முன்பு மரியாதைக்குரியவராக ஆகிறார். ஆனால் இந்த உயர்ந்த புண்ணியத்தின் பலனாக பூஜைக்குரியவராகவும் மற்றும் மரியாதைக்குரியவராகவும் ஆகிறார். ஆகினால் அந்த மாதிரி புண்ணிய ஆத்மாவாகி எப்பொழுதும் புண்ணிய காரியம் செய்கிறேனா அப்படின்னு உங்களை நீங்களே கேளுங்க. மரியாதை கொடுங்க மற்றும் மரியாதை கிடைக்கணும். மேலும் என்னுடைய மரியாதை ஏன் வைக்கப்படலை, இவருக்கு ஏன் வைக்கப்படுது?
பாபா கேட்குறாங்க, நீங்கள் பெறுபவரா அல்லது கொடுப்பவரா அப்படின்னு. பெறணும் அப்படிங்கிற இந்த பாவனையும் ராயல் பிச்சைக்காரத்தனம். அப்படி சோமானம் மற்றும் சம்மான், அதாவது மரியாதை, சோமானத்தில் இருக்கணும், மரியாதை கொடுக்கணும். வேறு என்ன செய்யணும்? ஒவ்வொரு அடியிலும் கட்டளைப்படி நடக்கணும். ஒவ்வொரு அடியிலும் கட்டளைப்படி நடப்பவர்களுடைய எதிரில் முழு உலகமும் பலியாயிடுது. ஒவ்வொரு அடியிலும் கட்டளைப்படி நடக்கிறவங்களுடைய எதிரில் முழு உலகமும் பலியாகுது. கூடவே மாயாவும் தன்னுடைய வம்சத்தையும் சேர்த்து பலியாகி விடுகிறது. அதாவது அடிபணிஞ்சிடுது. மாயா அடிக்கடி தாக்குது அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் கட்டளைப்படி நடக்கலை என்பது நிரூபணமாகுது. மாயா அடிக்கடி தாக்குதுன்னா ஒவ்வொரு அடியிலும் கட்டளைப்படி நடக்கலை, அது நிரூபணமாகுதுன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் கட்டளைப்படி நடக்காத காரணத்தினால் மாயாவும் ஒரே வெட்டு இரண்டு துண்டு அப்படிங்கிற ரூபத்தில் பலியாவது கிடையாது. ஆகையினால அடிக்கடி தாக்குதல் செய்து, மேலும் அடிக்கடி நீங்கள் கதறுவதற்கான காரணமாகுது. மாயா வந்துடுச்சு அப்படின்னு கதறுதல் ஆனது இல்லையா? இன்று இந்த ரூபத்தில் வந்தது. இப்பொழுது என்ன செய்வது? மாயாவை, அதாவது தடையை எப்படி அகற்றுவது? அப்படி ஒரே வெட்டில் இரண்டு துண்டு ஆகாத காரணத்தினால மாயாவும் கதறுது, நீங்களும் கதறீங்க. ஆகையினால கட்டளைப்படி நடங்கங்கிறாங்க பாபா. அப்போ மாயாவும் பலியாயிடும். நீங்கள் தந்தை மேல் பலியாகிடுங்க, மாயா உங்கள் மேல் பலியாயிடும். அப்படி கட்டளைப்படி நடப்பது எவ்வளோ சுலபமான வழியாக இருக்குது. சோமானம் மற்றும் கட்டளை சுலபம்தான் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. இதை கடைபிடிப்பதனால பல ஜென்மங்களுக்கு கடினத்திலிருந்து விடுபட்டுடுவீங்க. இப்போ சகஜ யோகியாக இருக்கீங்க மற்றும் எதிர்காலத்தில் சகஜ வாழ்க்கை இருக்கும். இப்போ சகஜ யோகியாக இருக்கீங்க, எதிர்காலத்தில் சகஜ வாழ்க்கை இருக்கும். அந்த மாதிரி சகஜ வாழ்க்கையை உருவாக்குங்கிறாங்க பாபா. புரிந்ததான் கேட்குறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் கட்டளைப்படி நடக்கக்கூடிய, எப்பொழுதும் சோமானத்தில் இருக்கக்கூடிய, அற்ப காலத்தின் அழியும் மரியாதையை தியாகம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் மரியாதைக்குரிய பூஜைக்குரிய பாகத்தை பிராப்தி செய்யக்கூடிய, அந்த மாதிரி தந்தை மேல் எப்பொழுதும் பலியாகக்கூடிய ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் அனைவருக்கும் மரியாதை கொடுத்து அன்பை பெறக்கூடிய அன்புக்குரிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம்.
பாப்தாதா கேட்குறாங்க, பாண்டவ சேனை யுத்த மைதானத்தில் இருக்கீங்களா அப்படின்னு. பாண்டவர்களை மகாவீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவீரர் அப்படின்னா எப்பொழுதுமே மாயாவை வென்றவங்க. மகாவீர் வந்து ஒரு பொழுதும் மாயாவை பார்த்து பயப்பட மாட்டாங்க, மாறா சவால் விடுறாங்க. எந்த ரூபத்தில் மாயா வந்தாலும் பகுத்தறியும் சக்தினால மாயாவை பகுத்தறிந்து கொண்டே வெற்றி அடைபவராக ஆவாங்க. பாபா சொல்றாங்க, மகாவீரர் அப்படின்னா எப்பொழுதுமே மாயாவை வென்றவங்க, ஒரு பொழுதும் மாயாவை பார்த்து பயப்பட மாட்டாங்க, அதுக்கு மாறா சவால் விடுவாங்க. எந்த ரூபத்தில் மாயா வந்தாலும் பகுத்தறியும் சக்தினால மாயாவை பகுத்தறிந்துக்கிட்டே வெற்றி அடைபவராக ஆவாங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா பகுத்தறியும் சக்தி வந்துருச்சா? பாபா கேட்குறாங்க. மாயாவை தூரத்திலிருந்தே வரும்பொழுதே பகுத்தறிஞ்சிடுறீங்களா, அல்லது எப்பொழுது மாயா தாக்க தொடங்குதோ அப்போ பகுத்தறியறீங்களான்னு கேட்குறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பகுத்தறியும் சக்தி வீரியமாக இருக்குமோ அந்த அளவு மாயாவை தூரத்திலிருந்தே விரட்டிடுவீங்க. ஒருவேளை வந்துருச்சு பின்பு விரட்டினீங்க அப்படின்னா அதில் கூட நேரம் வீணாகிடுது. பின்பு வந்து வந்து சில நேரம் அமர்ந்தும் போயிடுது. ஆகையினால வரவே விடாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இன்றைய நாட்களில் தொலைநோக்கு பார்வை உடையவராக ஆவதினுடைய பயிற்சி செய்யணும். தொலைநோக்கு பார்வை உடையவர் ஆகனுடைய பயிற்சி செய்யணும். அறிவியல் சாதனங்கள் கூட தூரத்திலிருந்தே பகுத்தறிவதற்கான முயற்சி செய்கிறாங்க. முன்பு புயல் வந்தது, பிறகு அதிலிருந்து பாதுகாத்து கொள்வது என்பது இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்பொழுதோ புயல் வந்துட்டுருக்குது அப்படிங்கிற அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. எப்பொழுது அறிவியலும் முன்னேறி சென்றுகிட்டு இருக்குது அப்படின்னா அமைதியின் சக்தி எவ்வளவு முன்னேறணும். தூரத்தில் இருந்தே விரட்டுவதற்காக எப்பொழுதும் மூன்று காலத்தையும் தெரிந்த நிலையில நிலைச்சிருங்கன்னு சொல்றாங்க பாபா. ஒவ்வொரு விஷயத்தையும் மூன்று காலத்தினால பாருங்க. என்ன விஷயம், தற்சமயத்து ரூபம் என்ன, மேலும் முன்பும் இந்த ரூபத்தில் வந்திருந்தது, மேலும் இப்பொழுது வந்திருக்கும் அதை எப்படி அழிப்பது, அப்படி மூன்றையும் பார்க்கறதுனால ஒரு பொழுதும் மாயாவினுடைய தாக்குதல் தோல்வியடை செய்வதற்கு காரணமாக இருக்காது.
ஆனால் மூன்று காலத்தையும் தெரிந்தவராகி பார்ப்பது கிடையாது. நிகழ்காலத்தை பார்க்குறீங்க. ஆகையினால சில நேரம் தோல்வி, சில நேரம் வெற்றி ஏற்படுது. எப்பொழுதுமே வெற்றி அடைவராக ஆகிறது கிடையாது. மூன்று காலங்களையும் தெரிந்த நிலையில் நிலைத்திருக்கிறவங்கள்ட்ட ஒரு பொழுதும் மாயா தப்பித்து கொள்ள முடியாது. மூன்று காலங்களையும் தெரிந்த நிலையில யார் நிலைச்சிருக்கிறாங்களோ அப்படி நிலைச்சிருக்கங்கிட்ட இருந்து ஒரு பொழுது மாயா தப்பிக்க முடியாது. ஒருவேளை அடிக்கடி மாயானுடைய தாக்குதல் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவத்தை விரும்பினாலும் செய்ய முடியாது. அதீந்திரிய சுகம் சங்கமயுகத்தினுடைய வரதானம் அப்படின்னு வர்ணிக்கப்படுது. அதீந்திரிய சுகம் சங்கமயுகத்தினுடைய வரதானம். இந்த அதீந்திரிய சுகம் வேறு எந்த யுகத்திலும் இருப்பா இருக்காது. இது இப்போதுக்கான அனுபவம். ஆகையினால ஒருவேளை அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்யல அப்படின்னா பிராமணனாகி என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க பாபா. பிராமணனுடைய விசேஷமாகிய அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்யல அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. இந்த காரணத்தினால எப்பொழுதும் நான் அதீந்திரிய சுகத்தில் இருக்கிறேனா அப்படின்னு பாபா பார்க்க சொல்றாங்க. பாப்தாதானுடைய தனிப்பட்ட சந்திப்பு அதீந்திரிய சுகத்தில் இருப்பவர்களினுடைய அடையாளமா பாபா சொல்றாங்க. முதலாவதா, அதீந்திரிய சுகத்துல இருக்கிறவங்க ஒரு பொழுதும் அற்ப காலத்து இந்திரியங்களினுடைய சுகத்தின் பக்கம் ஈர்க்கப்பட மாட்டாங்க. எப்படி ஏதாவது ஒரு செல்வந்தன் பாதையில சென்றுட்டு இருக்கும்போது எந்த பொருளின் பக்கம் ஈர்க்கப்படுறது கிடையாது. ஏன்னா அவங்க முழுமையாக நிரம்பியவராக இருக்கிறாங்க. அதே மாதிரி அதீந்திரிய சுகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்திரியங்களினுடைய சுகத்தை விஷத்துக்கு சமமாக நினைப்பாங்க. விஷத்தின் பக்கம் யாராவது ஈர்க்கப்படுவாங்களா? அப்படி இந்திரியங்களினுடைய சுகத்திலிருந்து எப்பொழுதும் விலகி இருப்பாங்க. கடின உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்காது. ஆனால் ஞானம் நிறைந்தவராக இருக்கிற காரணத்தினால அவங்க எதிரில் அது துச்சமாக தென்படும். ஒருவேளை காலப்போக்கில் இந்திரியங்களினுடைய சுகத்தின் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னா அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவத்தில் ஏதோ குறை இருக்குது அப்படிங்கிறது நிரூபணமாகுது. இச்சை இருக்குது, ஆனால் பிராப்தி இல்லை. விருப்பம் வைத்திருப்பவராக இருக்கிறாங்க, ஆனால் குழந்தை அல்ல. குழந்தை அப்படின்னா அதிகாரி. இது பிராப்தி ஆகணும் அப்படிங்கிற இந்த இச்சை இல்லை, ஆனா பிராப்தி இருக்குது என்ற இந்த அதிகாரத்தின் குஷியில் இருக்கிறவங்க.
ஒருவேளை காலப்போக்கில் இந்திரியங்களுடைய சுகத்தின் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னா அதீந்திரிய சுகத்தின் அனுபவத்தில் ஏதோ ஒரு குறை இருக்குங்கிறது நிரூபணமாகுது. இச்சை இருக்குது, ஆனால் பிராப்தி இல்லை. விருப்பம் வைத்திருப்பவராக இருக்கிறாங்க, ஆனால் குழந்தை அல்ல. பாபா சொல்றாங்க குழந்தை அப்படின்னா அதிகாரின்னு. இது பிராப்தி ஆகணும் அப்படிங்கிற இந்த இச்சை இல்லை, ஆனால் பிராப்தி இருக்குது அப்படிங்கிற இந்த அதிகாரத்தின் குஷியில் இருக்கிறவங்க. எப்பொழுதும் இந்த அதீந்திரிய சுகத்துல இருங்க. இந்திரியங்களுடைய சுகத்தின் அனுபவத்தை எத்தனை ஜென்மங்களாக செஞ்சிட்ருக்கீங்க, அதுலேருந்து என்ன பிராப்தி ஆச்சு அப்படிங்கிற ஞானமும் இருக்குது இல்லையா? என்ன பிராப்தி ஆச்சு? சம்பாதிச்சிங்க மற்றும் இழந்தீங்க. எப்பொழுது இழக்கணும் அப்படின்னா பின்பு இப்பொழுதும் அதன் பக்கம் ஏன் ஈர்க்கப்படுறீங்க? அதீந்திரிய சுகத்தினுடைய பிராப்திக்கான நேரம் இப்பொழுது கூட கொஞ்சம்தான் இருக்குது. இது இப்பொழுது இல்லை அப்படின்னா ஒரு பொழுதுமே கிடைக்காது. இதனுடைய வியாபாரத்தை இப்பொழுது செய்யலை அப்படின்னா ஒரு பொழுதுமே செய்ய முடியாது. இருந்தும் விடலாமா விட வேண்டாமா அப்படின்னு யோசிக்க வேண்டும். இப்போ இல்லை அப்படின்னா ஒரு பொழுதுமே இது கிடைக்காது. இதனுடைய வியாபாரத்தை இப்போ செய்யலை அப்படின்னா ஒரு பொழுதுமே செய்ய முடியாது. இருந்தும் விடலாமா விட வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. விட்டால் விடுபடும் அப்படின்னு தந்தை சொல்றாங்க. அதற்கு விடுபடுவதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவரை பிடித்து கொண்டிருக்கிறார், பின்பு விடுபடுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. படைப்பவரே நீங்கள் தான் இல்லையா? அடிக்கடி தட்டு தடுமாறாதீங்கன்னு சொல்றாங்க. இரண்டாவதா சொல்றாங்க பாபா, எப்பொழுதும் ஆடாது அசையாமல் இருப்பதற்கான விசேஷ தாரணை என்ன அப்படின்னா, எப்பொழுதும் குணத்தை கிரகிப்பவராக ஆகுங்க. இப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் குணத்தை கிரகிப்பவராக ஆனீங்க அப்படின்னா குழப்பத்தில் வரமாட்டீங்க. குணத்தை கிரகிக்கிறவங்க அப்படின்னா நன்மை பயக்கும் பாவனை உள்ளவங்க. அவகுணத்தை பார்க்கறதுனால நன்மையின்மையினுடைய பாவனை மற்றும் குழப்பத்தில் இருப்பாங்க. அவகுணத்திலும் குணத்தை பார்ப்பது, இதைத்தான் குணத்தை கிரகிப்பவர் அப்படின்னு சொல்றது. அவகுணம் உடையவர்களிலிருந்து எப்படி இவர் அவகுணத்தில் திடமாக இருக்கிறார், இதை போல நான் குணத்தில் திடமாக இருக்கிறேன் அப்படின்னு குணத்தை எடுத்துக்குங்க.
குணத்தை கிரகிப்பவராக ஆகுங்க மற்றும் அவகுணத்தை கிரகிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா. மூன்றாவதாக, ஆத்மாவை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய உணவு குஷி. குஷி மாதிரி சத்துணவு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? குஷியில இருக்கிறவங்க சக்திசாலியாக இருப்பாங்க. நாடகம் அப்படிங்கிற அந்த கேடயத்தை மிக நன்றாக காரியத்தில் கொண்டு வர்றதுனால எப்போதும் குஷியில இருப்பீங்க, வாடி போக மாட்டீங்க. ஒருவேளை எப்பொழுதும் நாடகத்தின் நினைவில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் சோர்வடைய முடியாது. குஷி எப்பொழுதும் புத்தியில் ஞானத்தின் ரூபத்தில் இல்லை. எந்த மாதிரியான காட்சியாக இருந்தாலும் அதிலிருந்து நம்முடைய நன்மையை எடுத்துக்கணும். பின்பு எப்பொழுதும் குஷியாக இருப்பீங்க. இந்த குஷி தான் ஆத்மாவை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய உணவு. இந்த மாதிரி உயர்ந்த பூமியில் வருவது அப்படின்னா பாக்கியசாலியாவது. இதே பாக்கியத்தை எப்பொழுதும் நிலைத்திருக்க செய்வதற்காக எப்பொழுதும் கவனம் மற்றும் நிலை ஒரே சீராக இருக்கட்டும். ஒரே சீரான நிலை அப்படின்னா ஒருவரின் ரசனையிலேயே இருப்பது. மேலும் வேறு எந்த ரசனையும் தன் பக்கம் இழுக்காமல் இருப்பது. ஒருவேளை வேறு ஏதாவது ரசனையில புத்தி செல்லுதுன்னா ஒரே சீராக இருக்க முடியாது. தந்தைக்கு சமமாக தன்னை ஞானம் நிறைந்தவர், அதாவது ஞானக்கடல் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஞானம் நிறைந்தவங்க அப்படின்னா எப்பொழுதும் சத்திய காரியம் செய்பவர், வீணானவை செய்ய மாட்டாங்க. ஞானம் நிறைந்தவங்க அப்படின்னா எப்பொழுதுமே சத்திய காரியம் செய்வாங்க, வீணானவை செய்ய மாட்டாங்க. எப்பொழுது சத்தியமான தந்தையின் குழந்தை சத்தியுக ஸ்தாபனை செய்கிறீங்க அப்படின்னா காரியமும் சத்தியமாக இருக்கணும். சொல், செயல், எண்ணம் அனைத்தும் சத்தியமாக இருக்க வேண்டும். இதைத்தான் தந்தைக்கு சமமான மாஸ்டர் ஞானம் நிறைந்த, அதாவது ஞான சொரூப நிலை என்று கூறுவது அப்படின்னு சொல்றாங்க பாபா. வரதானம், ஒவ்வொரு காரியத்தின் சுமையை தந்தையிடம் விட்டுவிட்டு சுயம் ட்ரஸ்டியாகி இருக்கக்கூடிய டபுள் லைட் பரிஸ்தா ஆகுக. டபுள் லைட் பரிஸ்தாவாக ஆகணும் அப்படின்னா ஒவ்வொரு காரியத்தினுடைய சுமையை தந்தைகிட்ட கொடுத்துட்டு சுயம் ட்ரஸ்டியாக இருக்கணும். அப்போதான் டபுள் லைட் பரிஸ்தாவாக ஆகலாம். தைரியம் வைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாப்தாதா எப்பொழுதுமே உதவி செய்கிறாங்க. எந்த குழந்தைகள்லாம் தைரியம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பாப்தாதா எப்பொழுதுமே உதவி செய்கிறாங்க. குழந்தைகள் உயர்ந்த எண்ணத்தை வைக்கிறாங்க. மேலும் தந்தை ஆஜராகி ஆஜராகிறாங்க. அனைத்து காரியங்களை தந்தை கிட்ட ஒப்படைத்து விட்டீர்கள் அப்படின்னா பாபா அதுக்கு பொறுப்பாயிடுறாங்க. தன்மேலே பொறுப்புகளினுடைய சுமையை எடுக்காதீங்க. ட்ரஸ்டியாகி இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே டபுள் லைட்டு பரிஸ்தா ஆகி லேசாக பறந்துக்கிட்டே இருப்பீங்க. இதயம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா விரும்பியது கிடைத்துவிடும். இதயம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா விரும்பியது கிடைத்துவிடும். ஸ்லோகன், ஊக்கம் உற்சாகத்தின் இறக்கையுடன் இருக்குது அப்படின்னா பறக்கும் கலையில் பறந்து கொண்டே இருப்பீங்க. ஊக்கம் உற்சாகத்தினுடைய இறக்கை இருந்தது அப்படின்னா பறக்கும் கலையில் பறந்து கொண்டே இருப்பீர்கள். பறக்கும் கலையில் பறந்துக்கிட்டே இருக்கணும்னா ஊக்கம் உற்சாகம் அப்படிங்கிற ரெக்கை இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.